Pothu Nalam Virumbi வணக்கம், நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்றைக்கி கோல்டோட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, திரும்பி வந்துட்டு ஒம்பதாயிரத்தை தாண்டிடுச்சிங்க. ஒம்பதாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் வந்துட்டு இன்றைக்கி கோல்டு ஒரு கிராம் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இது டுவெண்ட்டி டூ கேரட்டோட கோல்டோட ப்ரைஸ் ரேஞ்ச் தான். இப்போ மக்கள் வந்துட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தாங்க கோல்டு வந்து இறங்கும் இறங்கும் அப்படின்னு. இப்போ வந்து இறங்கலை, ஒன்பதாயிரத்தை திரும்பி கட் பண்ணி மேலே போக ஆரம்பிச்சிச்சு. திரும்பி ஃபர்தராக வந்துட்டு எங்கே போகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம், பொறுத்திருந்து தான் பார்க்கணும். திரும்பி இருக்கிற ஏற்கனவே இருக்கிற ஹை வந்துட்டு ஒன்பதாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு இந்திய ரூபாயோட மதிப்பில் அது கட்டாச்சுன்னா திரும்பி மேலே போகிறதுக்கான சான்சஸ் வந்து நிறையாவே இருக்குது. ஓகேங்களா? கோல்டு வந்து இறங்கிரும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதில் இருக்க உண்மைத்தன்மையை தெரிஞ்சுக்கங்க. ஓகேங்களா? அது என்னென்ன ரீசன் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிங்க. இல்லைன்னா இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. ஏன்னா கோல்டு வந்து ஃபர்தராக வந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? நான் மேலேயே போயிடும் அப்படின்னு சொல்ல, ஒரு இறக்கம் இருந்துட்டு கூட மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ஃபர்தராக வந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. அதையும் நீங்கள் வந்து பார்த்துங்க. இப்போது வந்துட்டு யூஎஸ் டாலர்ஸில் வந்து நான் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போது மூவாயிரத்தி நானூற்றி அறுபது எழுபது அதை கட் பண்ணாலே இந்திய ரூபாயோட மதிப்பில் கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு இன்னும் மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒன்பதாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறை வந்து கட் பண்ணி மேலே போயிடும். ஃபர்தராக வந்துட்டு யூஎஸ் டாலர்ஸில் மூவாயிரத்தி ஐநூறு டாலர் கட் பண்ணி ட்ரேட் ஆக ஆரம்பிச்சிச்சு. மூவாயிரத்தி ஐநூற்றி இருபது டாலருக்கு மேலே வந்து ஒரு பத்து நிமிஷமோ பதினஞ்சு நிமிஷமோ ட்ரேட் ஆக ஆரம்பிச்சிச்சுன்னா ஃபர்தராக கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு அந்த பழைய ஹைலேருந்து தாண்டி மேலே போயிடும். அதனால் நீங்கள் வந்து பார்த்துக்குங்க. எல்லாருக்கும் ஹாய். ஓகேங்களா? ஹாய் ஹாய் ஹாய். அதையும் வந்து நீங்கள் பார்த்துங்க. அதுக்கப்புறம் கீழே இறங்குமான்னு கேட்டிங்கன்னா மூவாயிரத்தி இரநூறு ஒரு ச சப்போர்ட் லெவல். அந்த சப்போர்ட் லெவலை வந்துட்டு கட் பண்ணால் கீழே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போதைக்கு நடுவில் இருக்குது. இந்த சைடா அந்த சைடா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஃபெட்டோட மீட்டிங் இருக்குது, இதெல்லாம் டீட்டெயிலாம் இருக்குது. இந்த டீட்டெயிலாம் ஃபர்தராக ஒவ்வொன்று ஒவ்வொன்று வர வர ஒவ்வொன்றுக்கும் வந்து கோல்டு ரியாக்ட் ஆகும். ஒவ்வொரு நியூஸ் வரதுக்கு முன்னாடியே கோல்டு வந்து ரியாக்ட் ஆகி இருக்கும். அதுக்கு ரெடியாக அந்த நியூஸ் கரெக்டாக இருந்தால் அதே பொசிஷனில் இருக்கும். இல்லைனா அதுக்கு மேலே போயிட்டு ஃபர்தராக மூவ் ஆன் ஆகும். இல்லைனா அவங்க எக்ஸ்பெக்டேஷன் எக்ஸ்பெக்டேஷன் பண்ண அளவுக்கு வரலைன்னா இறங்க ஆரம்பிக்கும். இப்போ வந்துட்டு ஒன்றும் இல்லைங்க, ஃபெட் வந்து ரேட் கட் பண்ணும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணி கோல்டை வந்துட்டு ஏற்றி இறக்குறாங்க ஏற்றுறாங்கன்னு வச்சுக்கிங்க. அதே வந்துட்டு ஃபெட் வந்துட்டு ரேட் கட் பண்ணலை, அதே இடத்துல வச்சிருந்தாலும் கோல்டை வந்து இறக்குவாங்க. ஓகேங்களா? இப்போ வந்துட்டு ஃபெட் வந்து ரேட் கட் பண்ணிட்டாங்க, அவங்க நினச்ச மாதிரி நடந்துச்சுன்னா அந்த ரேஞ்சிலேருந்து கூட இறக்குவாங்க. இல்லைன்னா சில சமயம் வந்துட்டு ஏற்றிட்டு போவாங்க. நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணதோட நீங்கள் வந்து நிறையா இது பண்ணிட்டீங்கன்னு மார்க்கெட் வந்து ஏற்கனவே ஒரு எக்ஸ்பெக்டேஷனை வச்சுட்டு மார்க்கெட் வந்து மூவ் ஆகும். அந்த மூவ் ஆனதுக்கப்புறம் வந்துட்டு நான் அது வந்து அது மாதிரி நடந்ததுன்னா அதுக்கான ரியாக்டை வந்து கொடுக்கும். இல்லைன்னா அதுக்கு வேற மாதிரி ரியாக்ட் ஆகும். கோல்டோ இல்லை எந்த ஒரு ஷேர்ஸோ மார்க்கெட் வந்து அப்படி தாங்க ரியாக்ட் ஆகும். நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறதோட அதோட வேற மாதிரி தான் ரியாக்ட் ஆகும். இன்னைக்கு ரேட் வந்து ஒன்பதாயிரத்தி இருபத்தஞ்சு.
அதனால் வந்துட்டு பார்த்துக்கங்க. இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணிட்டு வாங்க. நீங்கள் வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணும்போது இந்த டைமு இந்த டேட்டு இவ்வளோ வந்தால் தான் நான் இன்வெஸ்ட் பண்ணுவேன்லாம் இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வாங்குற இடத்துலேருந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி இதுக்கு தான் நான் சொன்னேன். எப்போயா இருந்தாலும் ஃபிஃப்டி வந்து இன்வெஸ்ட் பண்ணிவிடுங்க, அடுத்த ஃபிஃப்டி வந்து ரெடியாக வச்சுக்கிங்க, இறங்குனுச்சுன்னா இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு. நிறைய பேர் வந்து என்கிட்ட வந்துட்டு ஒம்பது ஒம்பது இரநூறு ஒம்பது அந்த ரேஞ்செலாம் வாங்கிட்டேன், நான் என்ன பண்ணிட்டோம் செல் பண்ணட்டுமா அப்படின்னு கோல்டு பேஸ்லாம் கேட்டிருந்தாங்க. அவங்களாம் வெயிட் பண்ணுங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அதுக்கான காலம் வந்தோடனே அதை கட் பண்ணி மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. ஓகேங்களா? இதுதான் இப்போக்கான அப்டேட்டு. மத்தியானம் வந்துட்டு பெரிய சேஞ்சஸ் இருந்ததுன்னா மத்தியானம் கொடுக்குறேன், இல்லைன்னா நைட்டு எப்பயும் போல் நம்ம வீடியோ வந்துடும். ஓகேங்களா? வீடியோ பாருங்கள். நேற்றே வந்து நான் நான் பார்க்கல, ஃபாலோ பண்ணல. நேற்று கொஞ்சம் நான் கடைசி நேரத்தில் தான் வந்து பார்த்தேன், அதனால தான் வந்து போட்டேன். டுடே ரேட் ஓவர்லாம் சொல்ல முடியாதுங்க. யூஎஸில் மார்க்கெட்டில் என்ன வேணாலும் நடக்கலாம். இப்போ வந்துட்டு ஏதாவது ஒரு கண்ட்ரி எக்ஸ்ட்ரா போய் பை பண்ணலாம். இப்போ இந்தியா பாகிஸ்தான் வார் வருதுன்னு சொல்லிட்டு அந்த பதட்டத்துக்குள்ளே போயிட்டு ஏதாவது ஒரு கண்ட்ரி கூட கோல்டு வந்து பை பண்ணலாம். அது மாதிரி விஷயங்களும் இருக்குது. இப்போ பக்கத்தில் இருக்க சைனா கூட சரி இந்தியா பாகிஸ்தானுக்கு ஏதாவது வார் வந்ததுன்னா அங்கே இருக்க ப்ராப்ளம் அது பிரச்சனை வரும் அப்படிங்கிறதுக்காக வேற ஏதாவது கூட வந்து நடக்கலாம். ஃபெட் ரேட்டு ஃபெட் ரேட் கேட்டு இருக்காங்களா, அவங்க தாங்க டிசிஷன் எடுக்க முடியும். நம்ம ஒன்றும் டிசிஷன் நம்ம சொல்ல முடியாதுங்க. அது கம்பெனியோட ரேட்டு தான். சரி, அந்த ஃபெட்டோட மீட்டிங்கில் தான் தெரிய வரும். அது முன்னாடியே சொல்லிட்டாங்கன்னா அது அவங்களுக்கு பிரச்சனையாகும். அதனால் வந்துட்டு அப்போக்கி தான் வந்து இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அதை வந்து நீங்கள் பார்த்துக்குங்க. ஓகேங்களா? இப்போக்கி இருக்க அப்டேட் இதுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணுங்கள்.
நான் நம்ம நிறைய கொடுத்து உள்ள போனோம்னா ஒரு
கொஞ்சம் நிறைய பேர் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube channel subscribe பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. எல்லாருக்கும் நைஸ் டே. நன்றி, வணக்கம். என்ன வீட்டில் விட்டுட்டுமா?